அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT 2024 எக்ஸாம்க்கான ரிசல்ட் வெளியிடப்பட்டு அடுத்ததாக 1:1.25 ரேஷியோ சிவி லிஸ்ட்டுக்காக நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சிவி லிஸ்ட்டுக்கு முன்னதாக காலி பணியிடங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கண்டிப்பாக காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ரிசல்ட் விட்டுட்டாங்கன்னா அதன் பிறகு வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து ரிசல்ட்டுக்கு பிறகு சிவி லிஸ்ட்டுக்கு முன்னதாக காலி பணியிடங்களை வந்து அதிகரிச்சிருக்காங்க. 1000 வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இது அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டிருக்கிறதால கவர்மெண்ட் நினச்சா கண்டிப்பாக வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே போல் இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனங்களை வந்து முற்றிலுமாக தவிர்த்து நிரந்தர ஆசிரியர்களை நியமனம் செய்யணும் அப்படின்னு தான் பொதுவாக எல்லா தரப்புமே கோரிக்கை வைக்கிறாங்க. கண்டிப்பாக அதை வந்து அரசும் அதில் வந்து உறுதியாக தான் இருக்காங்க. இப்போ 5154 பட்டதாரி ஆசிரியர்கள் எஸ்எம்சி மூலியமாக டெம்பரரி டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 5154. அதே இது வந்து நான் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் சொல்கிறேன். இந்த வருடம் நிறைய பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ஓய்வு பெற இருக்கிறாங்க. அதே போல் ஸ்டூடெண்ட் டீச்சர் ஸ்ட்ரென்த் அடிப்படையில் நமக்கு வந்து அடிஷ்னல் போஸ்ட், நீட் போஸ்ட்லாம் நிறைய ஸ்கூலில் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இன்னும் காலி இடங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூல் அதற்கான வேக்கண்ட் வந்து ஏற்கனவே நம்ம கரண்ட் டேர்மில் வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் சென்னை கார்பரேஷனுக்கும் நமக்கு வந்து தனியாக அடண்டமில் வந்து கொடுத்துருந்தாங்க. கோவை கார்பரேஷன் வந்து அந்த லிஸ்ட்டில் இன்னும் வரல. அதே போல் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இன்னும் காலி இடங்கள் வந்து நிறைய இருக்குது. MDWD உள்ளிட்ட பல்வேறு நலத்துறை பள்ளிகளில் வந்து காலி இடங்கள் வந்து இருக்குது. அதே போல் முக்கியமாக BRTE, ஏன்னா இந்த எக்ஸாமே BT BRTE தான் இந்த எக்ஸாமு. ஆனால் BRTக்கான இப்போ கரண்ட் வேகன்சி பார்த்தோன்னு 725 இடங்கள் வந்து இருக்குது. அதில் 1000 பேர் வந்து BT போயிட்டு அதன் பிறகு சேர்த்து போகிறதா சொன்னாங்க. அது இன்னும் அதற்கான அறிவிப்பு எதுவும் வரல. இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தோம்னா 725 இடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதற்கான ஜிஓ பாஸ் பண்ணி என்னென்ன பாடங்களுக்கு எவ்வளவு சீட்டு அப்படிங்கிறத விட்டால் கூட இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இன்னும் ஏன்னா அதில் வந்து கொண்டு வரவே இல்லை அவங்க. அந்த இதில் ஏற்கனவே நமக்கு வந்து கொடுத்துருக்கிறதுலே ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்களா இல்லை தனியாக இந்த 725 வந்து ஆட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஓவராலாக பார்க்கும்போது காலி இடங்கள் வந்து மிக அதிகமான அளவில் தான் இருக்குது. கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. நிச்சயமாக அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக நம்ம இன்றைக்கி கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து டிஆர்பி கிட்ட வந்து அவங்க கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு இவ்வளோ இடங்களை ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க உடனே நம்மளுக்கு வந்து அடண்டம் நோட்டிஃபிகேஷனாக விட்டுருவாங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். ஒரு நல்லது நடந்ததுன்னா ரொம்ப மகிழ்ச்சி தான். அனைவருக்கும் நன்றி.